எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ராமையா கூட வந்து கேஷுவலாக வந்து பேசிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம எழில், நான் அவளை ஃப்ரெண்டாக கூட பார்த்தது இல்லையே, நம்ம குடும்பத்துக்காக வந்து ஏகப்பட்ட நல்ல காரியம்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி எழில் வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. சார், நீங்கள் வந்து சுடர்கிட்ட வந்து மன்னிப்பு கேளுங்க சார். நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும். இதுதான் சார் என்னோட ஆசை. கரெக்டு தான் ராமையா, நீ சொல்கிறதெல்லாம். என்னால் தான் வந்து சுடரை வந்து ஏற்றுக்க முடியல. அவள் இந்த குடும்பத்துக்காக வந்து ஏகப்பட்ட நல்ல விஷயமா செஞ்சுருக்கா. எப்படி அவளை சமாதானம் பண்ணணும்னு தெரியவே இல்லை சார். இதை நினச்சா எனக்கு சிரிப்பாக வருதுன்னு சொல்லி ராமையா வந்து சிரிக்கிறாங்க. என்ன ராமையா, பொண்டாட்டியை எப்படி சமாதானம் பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரே ஒரு பதில் தான் சார். என்ன, பொண்டாட்டியை சமாதானம் பண்ணணும்னா அவங்களுக்கு பிடிச்ச ஒரு காஸ்ட்லியான புடவையை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க. புடவையை கொடுத்தாலே போதும், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க சந்தோஷப்பட்டு சிரிச்சுட்டு அப்படியே கட்டிட்டு வந்து நம்ம முன்னாடி வந்து நிற்பாங்க. அப்புறம் என்ன சார், எல்லா பிரச்சனையும் வந்து தீந்துருங்கிற மாதிரி ராமையா வந்து சூப்பரான ஐடியா வந்து கொடுக்குறாங்க. ஒர்க் அவுட் ஆகுமா ராமையா? என்ன சார், இந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னா வேறு எது தான் வந்து நல்ல ஐடியாவாக இருக்க போகுது? நான் சொன்னதை செய்யுங்கிற மாதிரி சொன்னேன்னே அதே மாதிரி ஒரு புடவையை வாங்கிட்டு மாதம் வந்துகிட்டு இருக்காங்க. மனோகரி வந்து வசமாக வந்து சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். கனகவல்லி பாட்டிக்கிட்ட கதவை திறந்து வச்சுக்கிட்டே வந்து ஸ்வேதாவை பற்றி இருக்கிற ரகசியத்தெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி ஸ்வேதா அவள் சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவுமே வந்து எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னதை நம்ம கனகவல்லி அம்மா வந்து கேட்டுட்டாங்க. என்ன மனோகரி அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே வந்து வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஸ்வேதா சம்மந்தப்பட்ட விஷயத்த யார்கிட்டயே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க போல இருக்கே, அப்போனா அப்படின்னு சொல்லி இழுத்தோன்னே, நீங்கள் வேற ஸ்வேதா சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நான் தான் வந்து நம்ம வீட்டில் இது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால யாரையும் முன்ன பின்ன தெரியாதவங்களாம் வந்து நீ பேசிக்கிட்டு இருக்காதேன்னு நான் யதார்த்தமாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த இடத்துல வந்து பிளேட்டை வந்து திருப்பி வைக்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருந்தியா? இல்லையே, எனக்கு என்னமோ வந்து ஸ்வேதா சம்மந்தப்பட்ட விஷயத்த யார்கிட்டயே நீ பேசின மாதிரி தெரில, ஸ்வேதா சம்மந்தப்பட்ட ஆளுக்கிட்ட தான் நீ பேசின மாதிரி இருக்கு. ஆன்ட்டி நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே அப்படின்னு சொல்லும்போது சுடர் வராங்க அந்த இடத்துக்கு. அம்மா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? சுடர், உன்னால் மட்டும் எப்படிம்மா ஸ்வேதா வந்து தப்பான பொண்ணுங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்ச, அது மட்டும் இல்லாமல் இந்துமதியோட தங்கச்சி இல்லைங்கிற விஷயத்தையும் வந்து எப்படி கண்டுபிடிச்சி அசத்தி எங்கள் எல்லாரையும் வந்து ஆச்சரியப்படுத்தின? இந்துமதியோட குணத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எழில் சார் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்துமதியோட குணத்துக்கு ஈக்குவலாக இருக்கணும், இல்லை ஒரு அளவு கம்மியாக இருக்கணும். ஆனால் அவங்க அப்படியே வந்து ஆப்போசிட்டாக வந்து இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சுடரு. ஆமாம்மா, உனக்கு கூட வந்து இந்துமதியை தெரிஞ்சிருக்கு, நீ இந்துமதியை வந்து பார்த்து பேசினது கூட இல்லை. ஆனால் நாங்கள் இந்துமதி கிட்ட வந்து பேசி பழகி பல வருஷம் இந்த வீட்டில் தான் இருந்திருக்கா. ஆனால் எங்களுக்கு வந்து தோணலை பார்த்தியா, இந்துமதியோட தங்கச்சின்னா அப்பாடா நாங்கள் சாதிச்சிட்டோம், அவளை கண்டுபிடிச்சாச்சு, இனிமேட்டு என்ன ஆசையெல்லாம் நிறைவேற்ற வேண்டியதான்னு சொல்லி இந்துமதியோட சொத்தெல்லாம் ஸ்வேதாக்கு எழுதி கொடுக்கலாம்னு நினச்சிருந்தோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு நீ தான் வந்து காப்பாற்றின. சொத்து எழுதும் போதும் நீ தான் தடுத்த. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பிரச்சனையை எல்லாத்தையும் வந்து ஏ டு இசட் வந்து நீ தான் வந்து காப்பாற்றின, நீ தான் இந்த வீட்டோட பொக்கிஷம். அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. இது எல்லாத்தையும் வந்து நம்ம எழிலும் ராமையாவும் வந்து வாசல்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் இந்த வீட்டுக்கு வரலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நான் தான் இந்த வீட்டுக்கு வரோன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த வீடு தாம்மா எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த வீடு மாதிரி சந்தோஷமான இருக்கிற இடம் இந்த இடத்துலையே எங்கேயுமே இருக்காதுமா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுடர் சரிம்மா அப்படின்னு சொன்னோன்னு வந்து ராமையா வந்து எழில வந்து ரூமுக்குள்ளே வந்து வர சொல்ல சொல்லிட்டு போகிறாங்க. இன்றைக்கி எப்படி இருந்தாலும் வந்து சுடர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லி அது ஒரு கிஃப்ட் ரேப்பர் மாதிரி அந்த புடவையை சுற்றி வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது நம்ம எழில். அப்போன்னு எழில் வந்து ரூமில் வந்து இருக்கிறப்ப, சுடர் நான் உன்கிட்ட இது பேசியே ஆகணும், இல்லாட்டி எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். நீ இந்த குடும்பத்துக்காக வந்து ஏகப்பட்ட வாட்டி வந்து நல்லது செஞ்சுருக்க, ஆனால் நான் எப்போ பார்த்தாலும் உன்னை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும், அதாவது அப்படின்னு சொல்லி தடுமாற்றத்தோடு பேசுகிறான். பார்த்தா ஆப்போசிட்டில் அங்கே யாருமே இல்லை. எழில் வந்து ரூம்குள்ளேயே வந்து வளரிக்கிட்டு இருக்காப்புல. எப்படியாவது வந்து நீ மன்னிப்பு கேட்க மாட்டியா? மன்னிப்புங்கிறது சின்ன விஷயம் தானே, அதை ஈஸியாக கேட்க வேண்டியதானடா, அதை ஏன்டா இவ்வளோ சுற்றி வளைச்சி பேசிக்கிட்டு இருக்க? எடுத்தோன்னா சாரி சொல்கிறோம், மன்னிப்பு கேட்குறோம், இந்த புடவை வந்து நம்ம சுடர்கிட்ட கொடுத்துட்றோம், சரியா? எழில்னா எவ்வளோ கெத்துன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் ஏன்டா இப்படி சொதப்புறேங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்த பக்கம் திரும்பி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து நம்ம சுடர் வந்து வந்துட்டாங்க. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுடர் வந்துட்டியாமா அப்படின்னு சொல்லி, அதாவது நான் வந்து என்ன சார் நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ஃபைல்லாம் அதுக்குள்ளே நிறையா இருக்குது, இதை வந்து உள்ளே வச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது இதுக்குள்ளே ஃபைல் இருக்கா? இதை பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து புடவை இருக்கிற மாதிரி தானே தெரியுது, ஃபைல் இருக்குங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி எதுக்கும் கபோர்டில் வைப்போம்னு சொல்லி கபோர்டில் வந்து வைக்கிறதுக்காக வந்து போகிறாங்க வார்ட்ரூப்குள்ளே. அப்போன்னு பார்த்து ஆப்போசிட்டில் வந்து நம்ம எழில் வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. கதவை வந்து அந்த வார்ட்ரூப்குள்ளே வச்சுட்டு கதவை சாத்திட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா எழிலுக்கும் அவங்களுக்கும் ஒரு அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். என்ன சார் எதுவும் சொல்லணுமா என்கிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம சுடருக்கே தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல. ஆமாம் உன்கிட்ட சில பல விஷயம்லாம் சொல்லணும், என்ன எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தூங்குறதுக்காக வந்து போகிறாங்க எழில். டேய் என்னடா மன்னிப்பு தானடா கேட்கணும், அதை விட்டுட்டு அவளே கேட்குறா, இதில் ஏதாவது ஸ்பெஷலாக எதுவும் இருக்கானே, அவளே யதார்த்தமாக கேட்குறப்ப நீ சொல்லியிருக்கலாம்ல, புடவை தான் இருக்குமா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் புடவையோட வந்தேன்னு சொன்னா இங்கேயே இந்த விஷயம் வந்து அப்படியே முடிஞ்சிருக்கும், இதை ஏன்டா வந்து வளர்த்துக்கிட்டே போகிற அப்படின்னு சொல்லி எழில் மட்டும் கியூட்டாக அழகாக வந்து யோசிக்கிறாங்க. காலையில் ஆகட்டும் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறேன், மன்னிப்பு கேட்குறேன், காலையில் ஏன் சொன்ன மொ மொத வேலையே அதுதான், அவகிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி யோசிக்கும் போதே எழில் மட்டும் டக்குன்னு தூங்கிடுறாங்க. எழில் தூங்கினோன்னே அதுக்குள்ளே புடவை தான் இருக்குங்கிற விஷயத்த வந்து சுடர் வந்து யோசிக்கிறாங்க போல இருக்கு. அப்படியே வந்து போகிறாங்க. திருப்பியும் கபோர்டு திறக்கிறாங்க. அந்த கிஃப்ட் பேப்பரை வந்து கிழிச்சிடுறாங்க. பார்த்தா சூப்பரான மெரூன் கலர் சாரியை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க போல இருக்கு நம்ம எழில், வாவ், இந்த புடவையை கொடுக்கறதுக்கு தான் வந்து தடுமாற்றத்தோடு வந்தாரா? என்ன சார் புடவையை கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிக்க போகிறேன், அதை விட்டுட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு எதிரே பார்க்கல. உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட புடவை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சார் தடுமாற்றம் இருக்குது? இதுக்கு தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து நம்ம சுடர் மாட்டுக்கு மனசில் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து பெட் காஃபியோட வந்து மாசம் வந்து சுடர் வந்து அந்த புடவையை கட்டிட்டு எழில் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சார் டைம் ஆச்சு சார் எந்திரிங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து காஃபி வந்து எடுக்கிறாங்க. சுடர் நீ அந்த புடவையை பார்த்துட்டியா? அப்போனா நீ சமாதானம் ஆகிட்டியா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. சார் புடவையை கொடுத்தீங்கன்னா கொடுங்க சார், இனிமேட்டு இப்படி சுற்றி வளைச்செல்லாம் பேச வேணாம். என் மேலே உனக்கு எதுக்கும் கோபம் இருக்கா சார்? ஹஸ்பண்டுன்னா ஏதாவது ஒன்று சொல்லணும் சார். நீங்கள் வந்து நல்லதுன்னு நினச்சி சொல்கிறீங்க, அது கடைசியில் வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கீங்க, அவ்வளோதான் விஷயம். தவிர நீங்களும் நாளடைவில் என்னையும் புரிஞ்சுப்பீங்க. அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் இது மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாலே போதும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் தட்டுங்கிற மாதிரி போயிட்டாங்க அந்த இடத்த விட்டு. நம்ம சுடரு எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஆக்கலாம், என்னெல்லாம் புரிஞ்சிக்கவே இல்லை. நான் உன் குடும்பத்தை வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டே இருக்கேன், நான் இல்லைன்னா என்ன ஆயிருக்குங்கிற மாதிரி கொஞ்சம் திமிரா ஏதாவது பேசியிருக்கலாம் சுடர். ஆனால் எதுவுமே அவள் பேசாமல் அப்படியே ஏற்றுக்கிட்டு போகிறா. நான் கூட இந்த புடவையை கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன், பெரிய பிரச்சனையை சின்னதாக்கிட்டு அவள் மட்டும் போயிட்டே இருக்காளேன்னு சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அபி வந்து பைய தூக்கிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க ஃப்ரெண்டை வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து வம்பிழுத்துருக்காங்க போல இருக்கு. எதுக்குப்பா வம்பிழுக்கிறீங்க, இதெல்லாம் சரியே இல்லை. ஓ எங்களையே நீ கேள்வி கேட்குறியா அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்களோட வாத்தியார் வந்து வராங்க. என்ன ஆச்சு இங்கே பிரச்சனை? அபி சொல்கிறத அவங்க காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. மேடம் அவங்களோட நான் பெரியவங்க, கரெக்டு தானே மேடம்? ஆமாம், இப்போ என்ன இருக்குது? அவன் வந்து எங்களை வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா மேடம் சொல்லி பிளேட்டையே வந்து உல்ட்டாவாக மாற்றுறாங்க அந்த இடத்துல. அந்த பசங்கள்லாம் இல்லை மேடம் அவங்க தான் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எதுவாக இருந்தாலும் நம்மளோட பெரிய வாத்தியார்கிட்ட வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் அந்த இடத்துல வந்து நிற்க வைக்கிறாங்க. அபி மேலே தான் பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் வந்து சொன்னோன்னு வந்து அபி மேலே தான் வந்து சந்தேகப்படுறாங்க. அப்பாவுக்கு ஃபோன் அடின்னு சொன்னோன்னே எழில் வந்து எப்படி இருந்தாலும் வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை அந்த இடத்துல. உடனே வந்து எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனையை வந்து சுடர் தான் வந்து பேசி அபி மேலே தப்பு இல்லைன்னு புரிய வைக்க பார்ப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.